Hi friends, நம்ம பார்க்க போகிற வெப்சைட் பேர் parasyte. இந்த இந்த வெப் சீரிஸில் பார்த்தீங்கன்னா Jeon So nee, Koo Ho Hwan, Kwon Hae Hyo, Lee Jung Hin, Kim Min Kwan, Victoria Grace, Yoon Kin Gil, Tom Choi, Lee Hun Ki, Lee Si Ho, Ho Chi Hoon போன்ற பலர் நடிச்சிருக்காங்க. இது ஆறு எபிசோடாக வந்து நம்மளுக்கு கிடைக்கிது நெட்ஃப்ளிக்ஸில். இது ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா வேறு வேறு கிளைக்கதையை கொண்டு இருக்குது. இதில் ஹீரோயின் பார்த்திங்கன்னா கண், மூக்கு, அப்படி இல்லைன்னா காதில் அந்த பால் மாதிரி இருக்க ஒரு அந்த பேராசைட் ஒட்டுண்ணி வந்து உள்ளே போய் என்ன பண்ணுறது, ம மனித மூளையை வந்து தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்குது. அதான் கதை. இதில் பல கிளை கிளை கதைகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ வந்து தன் தங்கச்சி தேடுற இதில் இருக்கார். இன்னொன்று வந்து கிரே கிரே டீமோட தலைவரான ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா அவர் அவங்களோட ஹஸ்பண்ட் எழுந்துட்டுருப்பாங்க. இந்த ரெண்டு கலை கிளை கதைகள், இன்னும் பல கிளை கதைகள் தான் இது இருக்குது. இது ஆக்ஷன் பேக்கடாக இருக்குது. ஒரு வெப்சைட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக போகுது. இந்த பேராசைட் பூந்த உடனே அவங்க தலை வந்து தாமரைப்பூ மாதிரி விரிஞ்சிரும். தாமரைப்பூ இலை மாதிரி விரிஞ்சு ஆக்டிவிட்டிஸ் அதில் வந்து ஃபைட் போடுவாங்க. இது ஒரு ஒரு சீனும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. வித்தியாசமான அனுபவம் அனுபவம் கொடுத்துருக்கு. இருந்தாலும் இது வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் போகுது. இந்த ஒரு சீரீஸும் வந்து ஸ்லோவாக போகுது. கடைசியில் வந்து இந்த இந்த டீம் வந்து அந்த பேராசைட்டை கண்ட்ரோல் பண்ணாங்களா இல்லையான்றது தான் படத்தோட வெப் சீரிஸோட கதை. இது வந்து ஒரு மஸ்ட் வாட்சபிள் தான். இது நல்ல ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் வெப் சீரிஸ் தான் சொல்லணும். இது அனைவருமே பார்க்கலாம். இது வந்து வாட்சபிள் டைமிங் தான். நல்ல ஒரு ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்து வாட்ச் பண்ணுற டைம் வந்து யூஸான ஒரு டைம் தான். இது நல்ல ஒரு விறுவிறுப்பாக போச்சு. இது மஸ்ட் வாட்சபிள் தான். Thanks friends.